Hello friends, welcome to Masala Train. இன்றைக்கி நம்ம வீட்லேயே எப்படி kothamalli செடி வளர்க்குறது அப்படின்ட்டு பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். இது நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பழகிட்டீங்க அப்படின்னா kothamalli வந்து கடையில் நீங்கள் வாங்கவே மாட்டீங்க. நம்ம வளர்க்குறது வந்து நாட்டு kothamalli தான். இதுக்கு வந்து உரம் மருந்து எதுவுமே தேவையில்லை. அதனால ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்னென்னு பார்த்தீங்கன்னா மண் ரெடி பண்ணிக்கணும். மண் வந்து இறுகி போகாமல் இந்த மாதிரி நல்லா பளபளன்னு உதிரியாக இருக்கணும். அப்போ தான் இந்த செடியோட வேர்களுக்கு வந்து நல்லா காற்றோட்டமாக இருக்கும், ஆக்சிஜன் நல்லா கிடைக்கும். ஒருவேளை மண் வந்து இறுகி போன மாதிரி இருந்துச்சுன்னா கூட இந்த மாதிரி ஒரு குச்சிலேயோ இல்லை கம்பிலேயோ இதை வந்து நல்லா கிளறி விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா இது வந்து மண் நல்லா ரெடி ஆகிடும். இப்போது kothamalli விதைகளை ரெடி பண்ணிக்கலாம். நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற விதைகள் தான் எடுத்துருக்கிறேன். இந்த விதைகளை ரெண்டாக உடச்சிக்கோங்க. ரெண்டாக உடைக்கிறப்போ பொடியாகாமல் பார்த்துக்கோங்க. இது ரெண்டாக உடைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஃப்ளாட்டான கட்டையில் வச்சு தேய்க்கலாம். அப்படி இல்லைன்னா சப்பாத்தி கட்டையில் வச்சு தேய்ச்சிங்கனாலே உடஞ்சிரும். எல்லாமே ரெண்டாக உடையும்னு சொல்ல முடியாது, ஒரு சில இது வந்து அப்படியே தான் இருக்கும். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த செடி வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் பக்கத்தில் ஒட்டுன மாதிரி வந்துடும். நுணுங்காமல் உடச்சி வச்சுக்கணும். மண் வந்து ரெடி பண்ணியாச்சு. பார்த்திங்கன்னா நல்லா உதிரியாக இருக்குது. இதை கிளறி பார்க்கும்போது நல்லா உதிரியாக இருக்குது. அந்த மாதிரி இருக்கணும் மண். இந்த விதைகளை எல்லா இடத்துலையும் வர்ற மாதிரி நல்லா தூவி விட்டுருங்க. அப்புறம் இதுக்கு மேலே கொஞ்சமாக மண் எடுத்து நல்லா எல்லாமே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. அதாவது இந்த விதைகள் வந்து மூடி இருக்கிற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. அதுக்காக ரொம்ப ஆழமாக போட்டிங்க அப்படின்னா இது வந்து முளைப்பு வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆகிடும். சும்மா மேலோட்டமாக இருக்கிற மாதிரி போட்டிங்கன்னா போதும். மண்ணை வந்து இந்த மாதிரி தூவி விட்டதுக்கப்புறம் தண்ணி தெளிச்சுக்கலாம். தண்ணி வந்து ஈக்குவலாக எல்லா இடத்துலையும் படுற மாதிரி தெளிச்சுக்கோங்க. இதுக்கு தண்ணி ஊற்றுனீங்க அப்படின்னா ஒரு இடத்துல வந்து குழியாட்டம் ஆகிடும். அதனால் தெளிச்சிட்டிங்க அப்படின்னா தான் ஈக்குவலாக எல்லா இடத்துக்கும் ஸ்ப்ரெட் ஆகும். தண்ணி வந்து தெளிக்கும் போது இந்த விதைகள் வந்து மேலே தெரிகிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து லைட்டாக அதை ப்ரெஸ் பண்ணி விட்டீங்கன்னா உள்ளே போயிடும். இதை வந்து நீங்கள் ரெண்டு நேரமே வந்து தண்ணி தெளித்து விட்டுருங்க. அதாவது காலை மாலை ரெண்டு நேரமே தண்ணி தெளித்து விட்டுருங்க. இது வந்து முளைப்பு வர்றதுக்கு ஒரு அஞ்சு நாள் ஆகும். அந்த ஈரம் இருக்கிற மாதிரியே பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா தான் சீக்கிரமாக முளைப்பு வரும். இது பார்த்திங்கன்னா இந்த செடி வந்து துளிர் விட்டு வந்து ஒரு ஒரு வாரம் ஆகுது. என்னால் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் எடுக்க முடியல, அதனால ஒரு வாரத்துக்கு அப்புறம் தான் என்னால் எடுக்க முடிஞ்சிச்சு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சில இடத்துல கேப் இருக்கிற மாதிரி இருக்குது. இப்போ தான் வந்து ஒரு சில செடி வந்து முளைச்சிட்டு வந்துட்டுருக்கு. இன்னொரு ஒரு வாரம் கழித்து பார்த்தா இந்த தொட்டி ஃபுல்லாக நல்லா முளைப்பு வந்து எல்லாமே வந்து பச்சையாகிடும். எல்லா விதைகள்லேயுமே முளைப்பு வந்துடும். இந்த தொட்டியில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா அறுவடைக்கு தயாராகிடுச்சு. இந்த தொட்டியில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சட்னி செஞ்சோம் அப்படின்னா ஒரு நாலு அஞ்சு பேர் சாப்பிட்லாம். அந்தளவுக்கு நல்லா வந்துருச்சு.
அதாவது ஒரு அஞ்சு தொட்டி வச்சுட்டு ஒரு பத்து நாள் கேப்பில் போட்டுகிட்டே இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கடையிலேயே வாங்கவே தேவையில்லை. ஒரு தொட்டியில் இருக்கிறத அறுவடை செய்கிறப்போ இன்னொரு தொட்டியில் வந்து அது பாட்டுக்கு வந்துகிட்டே இருக்கும். இதை வந்து நீங்கள் ஒரே டைமில் அறுவடை பண்ணணும் அப்படின்ட்டு இல்லை. உங்களுக்கு தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சமாக பறித்து பறித்து ரசம் குழம்பு அந்த மாதிரி வந்து நீங்கள் சேர்த்திக்கலாம். இந்த விதையை போட்டு ஒரு பத்து பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் நீங்கள் அறுவடை செஞ்சுட்டே இருக்கலாம். இது வந்து ரொம்ப மணமாக இருக்கும். கடையில் வாங்குறத விடவே ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும் சட்னியெல்லாம் செஞ்சீங்க அப்படின்னா. இது வந்து நாட்டு கொத்தமல்லி தழை. அதனால் நீங்கள் வந்து கையில் வச்சுருந்தீங்க அப்படின்னாலே நல்ல மணமாக தான் இருக்கும். இந்த மெத்தடை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது ரொம்ப ஈஸி, சிம்பிளாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்ட்டு நினச்சிங்கன்னா மசாலா ட்ரெயினுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.